கலக்கல் சினிமா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
ஃபர்ஸ்ட் நியூஸ் வந்து பாத்தீங்கன்னா நம்ம யோகி பாபு பத்தின நியூஸ் தாங்க. ஸோ எஸ், எல்லாத்துக்குமே தெரியும், பயங்கரமா கஷ்டப்பட்டு இப்போ ஃபீல்டில் ரொம்ப அதிகமாக ஷைன் ஆகுற ஒரு பர்சன் அப்படின்னு சொல்ல முடியும். ஃப்ரைடே ஆனால் படம் ரிலீஸ் ஆகுதோ இல்லையோ கண்டிப்பா இவரை தேட்டரில் பார்க்க முடியும். அந்த வகையில இவங்க ஸ்கெடியூல் ரொம்ப பிஸியா போயிட்டே இருக்கு. ஸோ இன்னைக்கெல்லாம் இடையில வந்து பாத்தீங்கன்னா நிறைய பேர் நிறைய ரூமர்ஸை ஸ்ப்ரெட் பண்ணாங்க. யோகி பாபுக்கு அந்த ஹீரோனோட கல்யாணம் போகுது, இந்த ஹீரோட கல்யாணம் போகுது, ஆல்ரெடி கல்யாணம் முடிஞ்சிருச்சு அப்படிங்கிற மாதிரி ஏகப்பட்ட நியூஸ் எல்லாம் ஏகப்பட்ட ரூமர்ஸ் எல்லாம் பரவிட்டே இருந்தது. பட் அது எல்லாமே ரூமர்ஸாவே முடிஞ்சு போச்சு. பட் இப்போ வந்து பாத்தீங்கன்னா நிஜமாமே யோகி பாபு வீட்டுல டும் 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 நடக்க போகுதுங்க. ஸோ அது கண்டிப்பா வந்து பாத்தீங்கன்னா ஃபீல்ட்ல இருந்து கிடையாது. ஸோ அவுட் ஆஃப் the ஃபீல்ட்ல இருந்து ஒரு சிம்பிளான ஒரு பொண்ணு, அவங்க பேரு பார்கவி. ஸோ வீட்டுல பார்த்து அரேஞ்ச் மேரேஜ் பண்ணிக்க போறாரு நம்ம யோகி பாபு. ஸோ எல்லாருமே பயங்கர ஹாப்பியா இருக்காங்க. ஸோ எப்பப்பா கல்யாணம்னு கேட்டவங்க எல்லாத்துக்கும் பதிலடி கொடுக்குற மாதிரி பிப்ரவரி 5ஆம் தேதி கல்யாணம் எல்லாம் வந்துருங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ எஸ், எல்லாரும் பயங்கர ஹாப்பியா இருக்காங்க. Because இண்டஸ்ட்ரியில எல்லா டாப் ஹீரோஸ் கூடயும் நடிச்சு எல்லா ஸ்மால் ஹீரோஸும் நடிச்ச ஒரே ஒரு காமெடி ஆக்டர்னா கண்டிப்பா நம்ம யோகி பாபு தான். ஸோ அவங்களுக்கு ஒரு பெரிய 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 வாழ்த்துக்கள் சொல்லலாம். கண்டிப்பா மேரிட் லைஃபும் அவங்க மாதிரியே சந்தோஷமா இருக்கணும்னு சொல்லிட்டு ஒரு பெரிய வாழ்த்துக்கள் தெரிவிச்சுட்டு, ஸோ யோகி பாபு ஃபேன்ஸ் நீங்க எல்லாம் எவ்வளவு ஹாப்பியா இருக்கீங்க அவருக்காக அப்படிங்கறத மறக்காம கமெண்ட்ல பதிவு பண்ணீங்க. ஸோ அடுத்த நியூஸ் ஒரு பயங்கரமா நியூஸ் காத்துட்டு இருக்குங்க. ஸோ எல்லாத்துக்குமே தெரியும், maniratnam இயக்கத்துல ponniyin selvan கதை வந்து பயங்கரமா வந்து உருவாக்கப்பட்டு இருக்கு. ஸோ இந்த படத்துல வந்து பாத்தீங்கன்னா ஒரு ஸ்டார் காஸ்டிங்கே நிறைய பேர் இருக்காங்க. ஸோ அதுல ஒருத்தர் தான் ஜெயம் ரவி. ஸோ ஜெயம் ரவி அப்படின்னு சொன்னாலே ரொம்ப அடக்கமானவர், பண்பானவர், பாசமானவர்னு சொல்லிட்டு எல்லாத்துக்கும் ஒரு தனித்தனி கருத்து இருக்கும் இல்லையா? ஸோ அந்த வகையில வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப சைலண்டா இருக்கிற நம்ம ஜெயம் ரவியை பார்த்து maniratnam ஒரு விஷயம், ஒரு சின்ன அட்வைஸ் கொடுத்துருக்காங்களா. ஸோ என்ன சொல்லியிருக்காருன்னா, இந்த படத்துல நீ தான் ராஜா, ஸோ கம்பீரமா ராஜா மாதிரி கெத்தா நடந்து வா, ஸோ அதை மட்டும் லைட்டா சேஞ்ச் பண்ணிக்கோ, நிமிர்ந்து நன்னட அப்படின்னு சொல்லியிருக்காங்களா. ஸோ எஸ், நம்ம இப்போ சூப்பரான அட்வைஸ் வந்து பாத்தீங்கன்னா நம்ம maniratnam ஜெயம் ரவி கொடுத்துருக்காங்க. ஸோ அவங்க ராஜாவா அப்படின்னு யோசிக்கும் போது எவ்வளவு சூப்பரா இருக்கு. Because ஒரு ஹைட்டுக்கும் வெயிட்டுக்கும் ஃபிட்னஸ்க்கும் கண்டிப்பா பயங்கரமா சூட் ஆகும் ஒரு ராஜா கேரக்டர். ஸோ அந்த படத்துல அவர் எப்படி ராஜா நடிக்க போறான்னு பார்க்கறது நான் வேலை காத்துட்டு இருக்கேன். ஏன் அந்த படத்துக்காகவே பயங்கரமா காத்துட்டு இருக்கேன். ஸோ நீங்க எவ்வளவு பேர் maniratnamோட ponniyin selvan படத்துக்காக காத்துட்டு இருக்கீங்க அப்படிங்கறத மறக்காம கமெண்ட்ல பதிவு பண்ணிட்டு நீங்க எந்த கேரக்டர் விரும்ப போறீங்க? Because இந்த படத்துல கார்த்தி, ஜெயம் ரவி, விக்ரம் போன்ற நிறைய பேர் இந்த படத்துல இருக்காங்க. ஸோ நீங்க எந்த கேரக்டர் அதிகமா விரும்புறீங்க அப்படிங்கறத மறக்காம கமெண்ட்ல பதிவு பண்ணிட்டு மறக்காம லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.